அன்பான மக்களே, நம்மளோட சுவாமியும் நம்மளோட லட்சுமி பிரியாவும் வந்து மகாநதியில் வந்துட்டு பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. நம்ம சுவாமி வந்து இன்றைக்கி சிவராத்திரி அதுமா வந்துட்டு சூப்பராக கோவிலுக்கெலாம் போயிட்டு அது வரிசையில் நின்று சாமி கும்பிட்டு பயங்கரமாக தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரு செம்ம போஸ்ட் போட்டிருக்காரு. பயங்கரமாக காலையில் இந்த போஸ்ட் போட்டோ எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. நாளைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அதையும் பற்றி பேசணும் இல்லையா? அதனால் வந்துட்டு நாளைக்கான எபிசோடில் வந்து வீடு, அதாவது எனக்கு பால் காய்ச்ச தெரியாது அப்படிங்கிறாரு காவேரி. விஜய் வந்துட்டு எப்படி பாலை காய்ச்சிட்டு நம்ம சாமி கும்பிடணுமா, சாமி கும்பிட்டுட்டு பால் காய்ச்சணுமா அப்படிங்கிற டவுட் இருக்கு இல்லையா? அதனால் வந்து காவேரி வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஹெல்ப் பண்ண பாட்டி தான் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி மாமி இருக்காங்க இல்லையா, அவங்க வருவாங்க. அவங்க வந்துட்டு அவங்க மட்டும் வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அப்போ வந்து அந்த இடத்துல சரி காவேரி வந்து அவருக்கு எதுவுமே தெரியாது பாட்டி, எப்படி தான் அவர் அங்கே வந்து இருக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கிச்சனுக்கு தேவையான கிச்சனில் என்னென்ன தேவையோ எல்லாமே வச்சுருக்காரு விஜய் அவர் தங்கியிருக்கிற வீட்டில். அப்போ வந்து சமைக்க தெரியாது, ஒன்றும் பண்ண தெரியாது இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து காவேரியோட பாட்டி வந்து கண்டிப்பாக காவேரி சொல்லி கண்டிப்பாக விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அப்பப்போ மாமி வந்து ஹெல்ப் பண்ணாலும் காவேரி பாட்டி வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பாட்டி நீங்கள் வந்து எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பயங்கரமாக பாட்டி மேலே இம்ப்ரெஸ் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா நீ வந்து என் ப என் பேத்தியை தேடி வந்திருக்க இல்லையா, அதனால் வந்து நான் வந்து நீ செஞ்சு நீ அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணதை நான் வந்து மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி பாட்டி, ஆனால் காவேரி என்னையும் சேர்த்து வச்சிரு பாட்டி, நான் வந்து காவேரி அவ்வளோ லவ் பண்ணுறேன், நீ நீங்கள் வந்து என்னை சேர்த்து வைக்கிறீங்க, சேர்த்து கண்டிப்பாக வைக்கணும் பாட்டி, எப்படியாவது நீங்கள் காவேரி அம்மாட்ட பேசி நீங்கள் வந்து அவங்கள மனசை மாற்றணும் பாட்டி அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட வந்து விஜய் வந்து நிறைய சொல்கிறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு நீ அவளை லவ் பண்ணுறியா, ஆ இது எனக்கு தெரியாதுப்பா, இல்லாட்டினா நான் வந்து சாரதாட்டா அப்பயே பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை பாட்டி, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதனால் வந்து என்னை காவேரியை சேர்த்து வைங்க, காவேரியை வந்து இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாது, அவளும் என்னால் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லும்போது அது எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா, காவேரி வந்து நீ இல்லாமல் இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி நான் என்னை கண்டுபிடிச்சிட்டேன், அதனால தான் நான் வந்து உன்னையும் அவளையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ உன்கிட்டே ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன பாட்டி சொல்லுங்கள் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அப்போ வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து வச்சிருக்கியப்பா என்ன பண்ணுறது, அதை சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா வந்து அவங்க சொந்தக்காரவங்க இருக்காங்களாம் பாட்டி, அவங்கக்கிட்ட நான் விட்டுருவேன், அவளை நான் லவ்வெல்லாம் இப்போ லவ்வெல்லாம் பார்க்கல பாட்டி, காவேரி தான் என்னோடய பொண்டாட்டியாக பார்க்குறேன், ஆனால் வந்து நீங்கள் பயப்படாதீங்க, வெண்ணிலா வந்து சரி இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அவளை கொண்டு போய் வீட்டில் வீட் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொந்தக்காரவங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன், அதை வந்து நீங்கள் வந்து வெண்ணிலாவை பற்றி நீங்கள் நினச்சி காவேரியோட லைஃப்பை வந்து இது பண்ண வேண்டாம் பாட்டி, காவேரி தான் என்னோடய பொண்டாட்டி, அவ அவளை தவிர யாருமே எனக்கு என்னோடய லைஃப்பில் கிடையாது பாட்டி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நிறைய சொல்லுவார்.
அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா, நீ அவளை தேடி வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, உன்னையும் காவேரியும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, நீ கவலைப்படாத, நீங்கள் எல்லா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுவே எனக்கு போதும். அவள் வந்து காவேரி அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தவ, ம் அப்பா இறந்ததுக்கப்புறமா அவளே கஷ்டப்பட்டு அவளே எல்லாமே பண்ணியிருக்கா, அவளை நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் பார்த்துப்பேன் பாட்டி, அவளோட அவள் வந்து என்னோடய தேவதை, அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது பாட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து சரிப்பா நான் உன்னை நம்புகிறேன், நான் வந்து எப்படியாவது சாரதா கிட்ட பேசி உன்னை வந்து சாரதா அதாவது காவேரி கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாட்டி. ரொம்ப நன்றி பாட்டி, நீங்கள் இந்த ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. பார்ப்போம் பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து பாட்டி காவேரி விஜய் கிட்ட பேசுகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் சாரதா கிட்ட இப்போதைக்கு பேசுவாங்களா அப்படின்னா தெரில. கண்டிப்பாக பேசுவாங்க, கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே?